சிறிய ஆரம்பத்தை பெரிய வெற்றியாக மாற்றும் மன்றாட்டு. உங்கள் வருமானம் குறைவாக உள்ளதா? உங்கள் முயற்சிகள் சிறியதாக உள்ளதே என்று கவலைப்படுகிறீர்களா? கடுகளவு விசுவாசம் இருந்தால் மலையையும் நகர்த்தலாம் என்று சொன்ன குழந்தை இயேசுவிடம் வருவோம். அவர் உங்கள் சிறியதை பெரியதாக மாற்றுவார். பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். மாட்டுத் தொழுவம் என்னும் சிறிய இடத்தில் பிறந்து உலகையே ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையின் சிறிய எளிய ஆரம்பங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும். உன்னிடம் இருப்பது அற்பமாகத் தோன்றலாம், ஆனால் முடிவு பெரிதாக இருக்கும் என்றீரே. எங்கள் சிறிய முயற்சிகளை உமது கரத்தில் எடுத்து மாபெரும் வெற்றியாக மாற்றுங்கள். எங்கள் கையில் இருக்கும் குறைவான வருமானத்தை ஐந்து அப்பத்தைப் போல ஆசீர்வதியும். நாங்கள் செய்யும் சிறிய முதலீடுகள் வளர்ந்து பெரிய லாபத்தை தர வேண்டும். எங்கள் தேவைகளுக்கு போக மீதி இருக்கும் அளவுக்குச் செழிப்பை தாரும். குறைவு என்ற வார்த்தை எங்கள் அகராதியிலிருந்து நீங்கி நிறைவு வரட்டும். சிறியதாகத் தொடங்கிய கடன் இன்று மலையளவு வளர்ந்து நிற்பதை நீர் அறிவீர். இந்த கடன் சுமையை வேரோடு பிடுங்கி எறிய உமது வல்லமை வேண்டும். வட்டிக்கு மேல் வட்டி கட்டும் அவல நிலை எங்கள் குடும்பத்திற்கு வேண்டாம். எங்கள் உழைப்பின் பலன் ஓட்டை பையில் விழுவது போல வீணாகாமல் காத்தருளும். குடும்பத்தில் ஏற்படும் சிறிய மனக்கசப்புகள் பெரிய பகையாக மாறாமல் காத்திடும். கடுகு அளவு கோபம் கூட எங்கள் அன்பின் பிணைப்பை உடைக்காதிருக்க வேண்டும். சிறு தவறுகளை பெரிதுபடுத்தாமல் மன்னித்து வாழும் மனப்பக்குவத்தை தாரும். எங்கள் இல்லம் எப்போதும் ஒற்றுமையின் சிகரமாக திகழ அருள் புரியுங்கள். எங்கள் பிள்ளைகள் இன்று சிறியவர்களாக இருந்தாலும் நாளை சாதனையாளர்களாக மாற வேண்டும். அவர்களின் புத்திசாலித்தனமும் ஞானமும் நாளுக்கு நாள் வளர ஆசீர்வதியும். சிறு வயதிலேயே நல்லொழுக்கத்தையும் இறைபக்தியையும் அவர்கள் கற்றுக்கொள்ளட்டும். எதிர்காலத்தில் அவர்கள் சமுதாயத்தில் உயர்ந்த இடத்தில் அமர நீர் வழிகாட்ட வேண்டும். எங்கள் உடலில் தோன்றும் சிறிய அறிகுறிகள் பெரிய நோயாக மாறாமல் தடுத்திடும். ஆரம்பத்திலேயே நோயின் வேரை அறிந்து அதை குணமாக்க அருள் புரியும். குழந்தை இயேசுவின் தெய்வீகத் தொடுதல் எங்கள் உடல் முழுவதையும் சுகமாக்கட்டும். மருத்துவச் செலவுகள் இல்லாத ஆரோக்கியமான வாழ்வை எங்களுக்கு பரிசாகத் தாரும். எங்களைச் சிறியவர்கள் என்றும் வசதி இல்லாதவர்கள் என்றும் ஏளனம் செய்பவர்களை பாரும். அவர்கள் முன்பாக எங்களை தலைநிமிரச் செய்து உமது மகிமையை காட்டுங்கள். தாவீது என்ற சிறுவனைக் கொண்டு கோலியாத்தை வீழ்த்தியது போல எங்களை உயர்த்தும்.
எங்கள் தாழ்வு நிலையை மாற்றி உயர்வு நிலைக்கு கொண்டு வாருங்கள். குழந்தை இயேசுவே, உங்களைப் போல கவலையில்லாத ஒரு மனதை எங்களுக்குத் தாரும். நாளை பற்றிய பயம், பதட்டம் எதுவும் இல்லாமல் நாங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். எங்கள் இதயத்தை அழுத்திக் கொண்டிருக்கும் பாறை போன்ற கவலைகளை அகற்றிவிடும். குழந்தையின் சிரிப்பைப் போல எங்கள் வாழ்வும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். சிறிய விதையை பெரிய விருட்சமாக மாற்றும் வல்லவரே, எங்களை ஆசீர்வதியும். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கும் ஒவ்வொருவரின் வாழ்விலும் வளர்ச்சி உண்டாகட்டும். நாங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும். எங்கள் வாழ்வின் முடிவு உமது விண்ணக பேரின்பமாக இருக்க அருள் புரியுங்கள். ஆமென். குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்பின் சுடரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பரலோக ராஜாவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியுள்ள தேவகுமாரனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சர்வ வல்லமையுள்ள இறைவனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உன்னதமான ஆண்டவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்னை பாதுகாக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மன்னிக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இரக்கமுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சமாதானத்தின் இளவரசே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மீட்பளிக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வானத்துக்கும் பூமிக்கும் அரசனான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வெற்றியை கொடுக்கின்ற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நல்ல ஆலோசனையின் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அற்புதங்களின் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வல்லமையுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வலக்கரத்தால் என்னை தாங்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கழுகு போல என்னை சுமக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கண்மணி போல் என்னை காக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தியாகத்தின் கன்மலையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்னை காக்கும் கன்மலையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நானே வழி, சத்தியம், ஜீவன் என்ற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பெத்லகேம் குழந்தையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எதிரிகளிடமிருந்து என்னை காக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தேவ வரப்பிரசாதத்தின் இயேசுவே, இரக்கத்துக்கு இயேசுவே, புனித குழந்தை இயேசுவே, எங்கள் மாற்றானுடைய சோதனையிலேயும் மரண நேரத்திலேயும் உமது திருப்பிதாவை வேண்டி எங்களைக் காக்கவும் ஆளவும் கைக்கொண்டு நடத்தவும் வேணுமென்று உமது திருப்பாதம் முக்தி செய்து உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.